சாமி சரணம். நம்ம மலைக்கு போறப்ப நம்ம சன்னதி சுத்தி கோயில்ல மணி கட்டுறதை பார்த்துருப்போம். மூணாவது வருஷம் வரவங்க மணி கட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அதை அறுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா? மணி கட்டி அறுக்கிறது வந்து கரெக்டா? நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. மணி எதுக்கு முதல்ல கட்டுறாங்க? மலைக்கு போறது 3 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா மணிகண்ட சுவாமின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பிராயச்சித்தமா ஐயப்பனுக்கு வந்து நம்ம ஒரு காணிக்கையை செலுத்துறதுக்கு தான் நம்ம மணி வந்து கட்டுறோம் நம்ம. ஸோ அதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, மணிகண்ட சுவாமி அப்படின்னும் போது ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்க அந்த மணி கட்டும் போது, நீங்க இருமுடி கட்டும் போது மணி கட்டுவாங்க. ஸோ அந்த மணி கட்டும் போது நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம என்ன நம்ம நினைக்கிறோமோ, நம்மளுக்கு ஏதாவது குறைகள் இருக்கும், நம்மளுக்கு ஒரு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாமே நம்ம வேண்டுதலாக வச்சு நம்ம அந்த மணியை வந்து கோவிலோடைய சந்நிதியோட கூரையில கட்டுவோம் நம்ம. ஸோ அப்படி கட்டும் போது நம்மளுக்கு என்னன்னா, ஒரு நம்மளுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க கேட்டது கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம வேற ஒருத்தர் பார்த்துட்டு அவங்க வந்து அதை அறுத்துட்டு போறதுனால இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்டா இது சத்தியமா பண்ணவே கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனா இது வந்து ஒரு பாவம் தான். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை காணிக்கையா ஐயப்பனுக்கு செலுத்துறோம். நம்ம மணியை வந்து காணிக்கையா நினைச்சுதான் நம்ம வந்து ஐயப்பனுக்கு செலுத்துறோம். நம்ம கோயிலை சுத்தி பார்த்துருப்போம், 1 ரூபாய் 2 ரூபாய்லாம் சுத்தி சிதறி கிடக்கும் இல்லையா, சாமி பார்த்து வர வழியில. ஸோ அந்த காசு யாரும் எடுப்போமா? யாரும் எடுக்க மாட்டோம். ஆனா இந்த மணியை மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னா எதுக்காக? அதுவும் காணிக்கை தான், இதுவும் காணிக்கை தான். அதனால அதை எடுக்கக்கூடாதுன்னா இதையும் எடுக்கக்கூடாது தான். அதனால சாமி தயவு செஞ்சு சொல்றேன், யாராச்சும் நீங்க வந்து அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தது, நீங்க பாக்குறீங்க பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது மாதிரி செய்யாதீங்க. ஸோ அது வந்து கரெக்டான முறை கிடையாது. மணி கட்டுறது அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றணுன்ற கட்டுறாங்க. ஸோ அதை எடுத்துட்டு வந்து அவங்க ஏதோ கஷ்டங்கள் இருக்கும், அந்த கஷ்டத்தோட அவங்க கட்டுறாங்கன்னா அதை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு லாஜிக்காக பார்த்தா நம்மளுக்கு தான் அந்த கஷ்டம் வரும். ஸோ அதனால வந்து நீங்க தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதீங்க. இந்த இன்ஃபர்மேஷன் ஏதாவது உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருக்கு அப்படின்னா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாமி சரணம்.
மகர நிலா குளிராடி பாடி புண்ணியதர்சனம்.